வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கெரண்டி எல்ல பேருந்து விபத்து விசாரணையில் வெளியான தகவல். விசேட பொலிஸ் குழுவும் நியமனம். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்கப் போவது யார்? வியூகம் வகுக்கும் எதிர்க்கட்சிகள். கொட்டாவை பகுதியில் வீடொன்றில் தீ விபத்து, 19 வயது இளம்பெண் பலி. 46 கோடி ரூபாய் பெறுமதியுடைய குஷ் ரக போதைப் பொருளுடன் இளம்பெண் கைது. பயங்கரவாதம் தொடர்ந்தால் பதிலடி தொடரும், பாகிஸ்தானுக்கு மோடி கடும் எச்சரிக்கை.
உள்நாட்டு செய்திகள்.
ரம்பொடை கெரண்டி எல்ல பகுதியில் 23 பேருக்கு மரணத்தை ஏற்படுத்திய விபத்துடன் தொடர்புடைய பேருந்தில் நடத்தப்பட்ட ஆரம்ப பரிசோதனையில் பேருந்தில் இயந்திர குறைபாடுகள் எதுவும் இல்லை என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் நுவரெலியா மாவட்ட பிரதான மோட்டார் வாகன பரிசோதகர் ஜாலிய பண்டார தெரிவித்துள்ளார். அத்துடன் விபத்து நடந்த இடத்திற்கு அருகில் உள்ள பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. அதனூடாக சாரதி பேருந்தை ஆபத்தான முறையில் ஓட்டிச் சென்றதாக எந்த அறிகுறிகளும் அவதானிக்கப்படவில்லை என நுவரெலியா மாவட்ட பிரதான மோட்டார் வாகன பரிசோதகர் ஜாலிய பண்டார தெரிவித்தார். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளும் சிரேஷ்ட மோட்டார் வாகன பரிசோதகர்களை கொண்ட குழு விரிவான அறிக்கைகளை தயாரித்து மோட்டார் வாகன ஆணையாளர் நாயகம் மூலம் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சரிடம் சமர்ப்பிக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை நேற்று பிற்பகல் முதல் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று காலை பல உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. இறந்தவர்களில் அடையாளம் காணப்படாத ஒருவரின் உடலும் இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் 17 முதல் 79 வயதிற்குட்பட்டவர்கள் எனவும் அவர்கள் கொஸ்லந்த, திஸ்ஸ மகாராம, பேராதனை, மொனராகலை, லுணுகம் வெஹெர, பன்னில மற்றும் குருநாகல் பகுதிகளைச் சேர்ந்தவர்களாவர். அத்துடன் எத்திலிவெவ, பண்டாரவளை, அம்பகஸ்தோவ, கந்தலாய், சிலாபம், பொல்பித்திகம மற்றும் மதவாச்சி ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களும் உள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதனிடையே காயமடைந்த 43 பேர் தொடர்ந்து வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர்களில் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் குறித்த விபத்து சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் அஜித் ரோஹன தலைமையில் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் மேலும் 4 சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளும் உள்ளடங்குவதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. பேருந்து விபத்துக்கான காரணங்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்கும் நோக்கில் மேற்படி குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கு வழிவகுத்த பல அடிப்படை அம்சங்களை உள்ளடக்கிய விசாரணைகளை சம்பந்தப்பட்ட குழு முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் இதுபோன்ற விபத்துக்களை தடுக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்த யோசனைகளையும் சமர்ப்பிக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். இதேவேளை யாத்ரீகர்கள் குழுவை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் 20 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து நேற்றிரவு அலதெனிய யட்டிஹலகல பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் பரிகம, கண்டி மற்றும் பேராதனை வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு அரச தரப்புக்கும் எதிர்க்கட்சிக்கும் இடையே கடும் போட்டி நிலவுவதாக தெரிவிக்கப்படுகிறது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் கொழும்பு மாநகர சபையில் ஆளும் கட்சி 48 ஆசனங்களை பெற்று முன்னிலை வகிக்கிறது. இதே நேரம் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் சேர்ந்து 69 ஆசனங்களை பெற்றுள்ளன. தேசிய மக்கள் சக்தி தனி கட்சியாக அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாலும் ஆட்சி அமைப்பதற்கான அறுதி பெரும்பான்மையை பெறவில்லை. எனவே தனித்து ஆட்சி அமைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்க வியூகம் அமைத்து வருகின்றன. இதற்காக ஐக்கிய தேசிய கட்சி, Sri Lanka பொதுஜன பெரமுன மற்றும் ஏனைய சுயேட்சை குழுக்களுடன் கடந்த வாரம் நடத்திய பேச்சுகள் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளன என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இதற்கமைய முக்கிய கலந்துரையாடல் ஒன்று இந்த வாரம் நடைபெறும் என்றும் இந்த கலந்துரையாடலில் கொழும்பு மாநகர ஆட்சி அமைப்பது தொடர்பில் இறுதி செய்யப்படும் என்றும் அந்த கட்சி தெரிவித்துள்ளது. இதேவேளை கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தியே ஆட்சி அமைக்கும். ஐக்கிய மக்கள் சக்தி குறைவான ஆசனங்களை பெற்றுள்ளதோடு மாத்திரமின்றி அக்கட்சியின் மேயர் வேட்பாளர் அவரது தொகுதியிலும் தோல்வியடைந்துள்ளார். எனவே அவர்களால் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்க முடியாது என வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். கம்பஹாவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මේ වෙනකොටත් අපිට කියලා තියෙනවා මාලිමාවත් එක්ක එකතු වෙලා රට හදන වැඩපිළිවෙලට, ගම හදන වැඩපිළිවෙලට ඒගොල්ලෝ එකතු වෙන්න කැමතියි කියලා. කිසිදු අවිශ්වාසයක් තියාගන්න එපා. අපි ජයග්‍රහණය කරපු හැම තැනකම අපි අනිවාර්යයෙන්ම ජාතික ජනබල වේගයේ පාලනය පිහිටුවනවා. වැඩිම අවධානය යොමු කරලා තියෙන්නේ කොළඹ නගර සභාවට. දැනටමත් විවිධ කණ්ඩායම් අපි හම්බ වෙලා තියෙනවා. අපිත් එක්ක සාකච්ඡා කරලා තියෙනවා. ඒ සහතිකයක් දීලා තියෙනවා. අගනගරයේ ගොඩනගන වැඩපිළිවෙලට ඒ අයගේ දායකත්වය දෙන්න ඒ අය සූදානම් කියලා දැනටමත් කියලා තියෙනවා. ඒ නිසා අපි කොළඹ නගර සභාවේ පැහැදිලිවම මාලිමාවේ පාලනයක් පිහිටවනවා. ඒ ස්ථිර විශ්වාසය අපි.
கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்கப் போவது யார் என்பதை பெரும்பாலானவர்கள் எதிர்பார்த்திருக்கின்றனர். கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்தே அதிகளவான உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றனர். 48 உறுப்பினர்கள் எமது கட்சியைச் சேர்ந்தவர்களாவர். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி சிறப்புரிமைகளையோ பணத்தையோ வழங்கி எவரையும் விலைக்கு வாங்கப் போவதில்லை என்பதை பொறுப்புடன் கூறிக்கொள்கிறேன். உறுப்பினர்களை விலைக்கு வாங்கும் மோசமான பழைய முறைமையை எமது அரசாங்கம் ஒருபோதும் பின்பற்றாது. நாம் பெற்ற வெற்றியை பலப்படுத்துவதற்கு ஏனைய உறுப்பினர்கள் விரும்பினால் அவர்களுடன் பொறுப்புகளை பகிர்ந்து கொண்டு மக்களுக்கு சேவையாற்ற தயாராக இருக்கிறோம் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கொட்டாவை பகுதியில் உள்ள வீடொன்றில் தீ பரவியதில் 19 வயது இளம் பெண் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொட்டாவை ருக்மல்கம வீதி விஹார மாவத்தையை சேர்ந்த புடம்மினி துரஞ்சா என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரது உடல் முற்றிலுமாக எரிந்துவிட்டதாகவும் வீட்டின் உடைமைகள் மற்றும் கூரைக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்த பெண்ணின் தாயாரும் 2 சகோதரர்களும் வெசாக் கொண்டாட்டங்களை காண சென்றிருந்த போது குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை தீயணைப்பு துறையின் அதிகாரிகளும் அப்பகுதி மக்களும் இணைந்து தீயை அணைக்க நடவடிக்கை எடுத்த போதும் இளம் பெண்ணை காப்பாற்ற முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என்பதுடன் மரணம் சந்தேகத்திற்கிடமாக உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் நுகேகொடை குற்றப்பிரிவு அதிகாரிகள் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தாய்லாந்தின் பாங்காக் விமான நிலையத்திலிருந்து இலங்கைக்கு வந்த பிரித்தானிய இளம் பெண் ஒருவரால் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட குஷ் போதைப் பொருள் தொகை ஒன்று சுங்க அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது விமான நிலைய வரலாற்றில் கைப்பற்றப்பட்ட மிகப்பெரிய குஷ் ரக போதைப் பொருள் தொகை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகள் சந்தேகத்தின் பேரில் குறித்த பெண்ணை சோதனையிட்டுள்ளனர். தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் குறித்த பெண் பிற்பகல் நாட்டிற்கு வந்ததாக சுங்க பேச்சாளர் சீவலி அருகொட தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அதிகாரிகள் அவரை சோதனையிட்ட போது அவரிடமிருந்து 46 கிலோகிராம் குஷ் ரக போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. சந்தேக நபர் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கடத்தப்பட்ட போதைப் பொருளுடன் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக மேற்கொள்ளப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நகர்வு குறித்து இந்திய மக்களுக்கு அந்நாட்டு பிரதமர் நரேந்திர மோடி விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், ஆபரேஷன் சிந்தூர் என்பது பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் கொள்கை. இந்தியாவின் ஏவுகணைகளில் இருந்து தப்பிக்க வழிபார்த்த பாகிஸ்தான் தோற்றுவிட்டது. பாகிஸ்தான் முழுமையாக சேதமடைந்த பிறகே அந்நாடு போர் நிறைவை கோரியது. நாம் எச்சரிக்கையாக இருக்கிறோம். எதிர்வரும் நாட்களில் பாகிஸ்தான் எடுக்கும் ஒவ்வொரு நடவடிக்கையும் கண்காணிக்கப்படும். மீண்டும் ஒரு தாக்குதல் ஏற்பட்டால் பதிலடி இந்திய நிபந்தனைகளின் அடிப்படையிலேயே இருக்கும். மேலும் பயங்கரவாதத்துக்கு வலுவான பதிலடி வழங்கப்படும். அணு அச்சுறுத்தல்களை இந்தியா சகித்துக் கொள்ளாது. பயங்கரவாதிகளை ஆதரிக்கும் அரசு மற்றும் பயங்கரவாதிகள் இடையே வேறுபாடு இல்லை. சிந்தூர் ஆபரேஷன் என்பது வெறுமனே நடவடிக்கை அல்ல, அது கோபத்துடன் கூடிய நீதிக்கான இந்தியாவின் உறுதியான பதில். பாகிஸ்தான் தனது பயங்கரவாத முகாம்களை அழிக்க விருப்பமில்லை என்றால் அது தன்னைத்தானே அழித்துக் கொள்வதற்கான பாதையை தான் தேர்ந்தெடுக்கும். பயங்கரவாதிகளும் பயங்கரவாதிகளுக்கும் உதவி செய்பவர்களும் எங்களை பொறுத்தவரை ஒன்றுதான். தாக்குதல் நிறுத்தப்பட்டாலும் எதிர்காலத்தில் பாகிஸ்தானின் நடவடிக்கையை பொறுத்து அடுத்த கட்ட முடிவு எடுக்கப்படும். மேலும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் எதிரிக்கு பதிலடி கொடுப்பதில் முக்கிய பங்காற்றின. இந்தியாவின் ஏவுகணைகளில் இருந்து தப்பிக்க வழிபார்த்த பாகிஸ்தான் தோற்றுவிட்டது. போர் தற்காலிகமாகவே நிறுத்தப்பட்டுள்ளது. பயங்கரவாதம் தொடர்ந்தால் பதிலடி தொடரும். நம்மை பொறுத்தவரை ஒற்றுமையே பலம், ஒற்றுமையே முக்கியம். எனினும் இந்த கருத்துக்கு பாகிஸ்தானிடம் இருந்து எந்த பதில் கருத்துக்களும் இதுவரையில் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மியன்மாரின் சகாயிங் பகுதியில் உள்ள ஒஹே ஹுதெயின் ட்வின் கிராமத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் மீது நேற்று காலை மியன்மார் ராணுவம் குண்டு வீசி நடத்திய வான்வழி தாக்குதலில் 22 மாணவர்களும் 2 ஆசிரியர்களும் கொல்லப்பட்டுள்ளனர். அத்தோடு இந்த தாக்குதலில் 10க்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். குறித்த பகுதி ராணுவ ஆட்சிக்கு எதிரான ஜனநாயக ஆதரவு கிளர்ச்சி இயக்கத்தின் கோட்டையாக கருதப்படுகிறது. தாக்குதலுக்கு உள்ளான பாடசாலை ஜனநாயக ஆதரவு இயக்கத்தால் நடத்தப்பட்டது. ஆனால் தாக்குதல் நடந்த நேரத்தில் அங்கு தீவிரமான மோதல் எதுவும் நடைபெறவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த தாக்குதல் குற்றச்சாட்டை மியன்மார் ராணுவம் மறுத்துள்ளது. மேலும் இந்த கொடூர தாக்குதலை தொடர்ந்து அந்நாட்டு எதிர்க்கட்சியான தேசிய ஒற்றுமை அரசாங்கம் இந்த சம்பவத்தை கண்டித்துள்ளது. மியன்மார் ராணுவ அரசு தாக்குதலை மறுத்துள்ளதுடன் எதிர்க்கட்சிகள் தவறான தகவல்களை பரப்புவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. இருப்பினும் நேரில் கண்ட சாட்சிகளும் சுயாதீன ஊடக அறிக்கைகளும் தாக்குதலை உறுதிப்படுத்தியுள்ளதாகவே சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.